1967 தேர்தல் நேரம். திருச்சியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்கு அண்ணா, இராம அரங்கண்ணல், கிட்டப்பா, மதியழகன், என்.வி. நடராஜன் ஆகியோர் ஒரு காரில் சென்றனர். கார் பேனட்டில் திமுக கொடி பறந்து கொண்டிருந்தது. கார் விழுப்புரம் அருகே வந்தபோது திடீரென்று நின்றுவிட்டது. டிரைவர் மணி கீழே இறங்கி பேனட்டை திறந்து பார்த்துவிட்டு அண்ணாவிடம் வந்து, ஐயா, பெட்ரோல் தீர்ந்து விட்டது என்றார். இப்ப என்ன செய்யறது என்று அண்ணா கேட்க, கொஞ்சம் பொறுத்துக்கங்க ஐயா, ஏதாவது வண்டி வந்தா பக்கத்துல எங்காவது போய் வாங்கிட்டு வரேன் என்றார். அப்பொழுது அங்கு வயலில் வேலை பார்த்து கொண்டிருந்தவர்கள் கார் நிற்பதையும் அதுல திமுக கொடி பறப்பதையும் பார்த்து சாலைக்கு வந்து காரை சுற்றி பார்த்து எம்ஜிஆர் இருக்காரா என்று ஆரவாரத்துடன் கேட்டனர். அண்ணா காரை விட்டு இறங்கி வந்தார். அவர்களிடம், எம்ஜிஆர் வரவில்லை, இது அவர் வண்டிதான், எங்களை திருச்சி வரை போய் வர சொன்னார், வண்டியில் பெட்ரோல் தீர்ந்து விட்டது என்றார். அண்ணா அப்போது திமுக கட்சி தலைவர். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எம்ஜிஆர் ரசிகர்களிடம் அப்படி சொன்னது அவர் பெருந்தன்மையை காட்டியது. அங்கு இருந்த சிலர், எம்ஜிஆர் காரில் பெட்ரோல் தீர்ந்து விட்டதா, இருங்கள் என்று